எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது பூரம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் சிம்ம ராசியில் துலாம் லக்னத்தில் சுக்கிரனுடைய திசையில் 142 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, காலப்புருஷ தத்துவத்துப்படி 12வது ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமான ஒரு மாதமாக அல்லது பாதகமான ஒரு மாதமாக, அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம கொஞ்சம் ஆதாரபூர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு மீன ராசிக்காரங்களுக்கு இது அதாவது சாதகமான நேரம்னு சொல்கிறதை விட மிக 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 சாதகமான நேரம்னு சொல்லுவேன். அதாவது சாதகம் சொல்கிறது சிம்பிளாக சொல்லிடக்கூடாதுங்க, ரொம்ப டாப்பில் இருக்கக்கூடிய மாதம்னு நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி மற்றவங்களுக்காக தான் நீங்கள் உழைச்சி கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இதுக்கு மேலே உங்களுக்காக வேண்டி மற்றவங்க உழைக்க போகிறாங்க. காரணம் என்னன்னா, உங்களுடைய ராசியாதிபதி குரு பகவான் இப்போ இருக்கக்கூடியது வந்து பார்த்தா 91 டிகிரியில், அதாவதுன்றது பார்த்தீங்கன்னா கடக ராசியில் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இன்றைக்கி வந்து பார்க்கும்போது குருவுடைய சாரம் வாங்கி இப்போ கடகராசியில் உட்காந்துருக்கிறார். தன்னுடைய மனைவி வீட்டில் உட்காந்துருக்கிறார். குரு பகவான் உச்சமடைகிற ஒரே ஒரு வீடு எதுன்னு பார்த்தா அது கடகராசி தான், தன்னோட மனைவி வீட்டில் தான். அப்போ தன்னுடைய மனைவி வீட்டில் கடகராசியில் குரு பகவான் உச்சமடைஞ்சு உக்காடுறார் அப்படின்னா, இந்த உடைய புரட்டாசி மாதம் 31ஆம் தேதி அன்னைக்கே குரு பகவான் அதிசாரம் வாங்கி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்துட்டார். அப்போ இந்த அக்டோபர் மாதம் 17ஆம் தேதியே வந்துட்டார். அப்போ 18ஆம் தேதி இந்த மாதம் பிறக்குது. அப்போ இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஐப்பசி 25 வரைக்கும், நவம்பர் 11 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிசாரம் வாங்கி 26 நாள் உங்கள் ராசி தான் குரு பார்க்குறார். உங்கள் ராசிக்கு அதிபதி உங்கள் ராசியே பார்க்குறாரு. பார்த்தீங்களா, அற்புதமான காலம். குரு கொடுப்பார், எவர் தடுப்பார். அது ஏன் சொல்கிறேன்னா, குரு ஒரு ராசிக்கு கொடுக்குறாரு அப்படின்னா 5, 7, 9 இந்த 3 ராசிக்காரங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துருவார். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் தன் சொந்த ராசியே பார்க்குறார். அதிசாரத்தில் ஒரு 26 நாள், அதே கடகராசியில் வக்கரம் அடைஞ்சு ஒரு 26 நாள், 52 நாள் பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசிக்காரங்களுக்கு மனயோகம் கண்டிப்பாக உண்டு. மண் வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது சாதகமான நேரம். காசே இல்லைன்னா கூட ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் உங்களுக்கு மனை வாங்குற யோகத்தை தராரு. நான் சொல்கிற மாதிரி இந்த 2 மாதம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எதிர்பார்க்கவே இல்லைங்க, அது ஏதோ ஒரு காலகட்டத்தில் அமைஞ்சிருச்சு, கடவுள் கொடுத்த வாரம் தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். மண்மனை வாங்குகிற பிராப்தம் உங்களுக்கு இருக்குது. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அயல்நாட்டு யோகம், வெளிநாடு பிரயாணம், வெளி மாநில பிரயாணம் சூப்பராக இருக்குது. இந்த இடமெல்லாம் சுற்றி பார்க்கணுன்னு ஒரு ஆசைங்க, இந்த இடத்துக்கெல்லாம் போகணுன்ற ஒரு கட்டன்றது லட்சியமாக இருந்தது. போக முடியல, வர முடியல. வெளிநாடுக்கு முயற்சி பண்ண கிடைக்கல. இப்போ முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ மீன ராசிக்காரங்களுக்கு வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிறது ஜென்ம சனி நடந்துக்கிட்டு இருக்குது. ஜென்ம சனி அப்படி நடக்கும்போது சிரமமான ஒரு நேரம்தான். அந்த ஜென்ம சனி இப்போ உங்களுக்கு சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். மீன ராசியிலேயே வக்கரம் அடைஞ்சு மீன ராசியில வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். எத்தனை நாள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 138 நாள், அதாவது ஒரு 4.5 மாதம். ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரை. அப்போ மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ சனி வக்கரத்தில் இருக்கிறார் இல்லையா, அதனால் நல்லா தான் இருக்கும். வக்கரம்னா என்ன? இயல்புக்கும் மாறாக வேலை செய்கிறவர் தான் வக்கரம். ஒரு கிரகம் முன்னாடி போகும்போது சிரமத்தை கொடுத்தாருன்னா வக்கரமாகும்போது நல்லது கொடுப்பார். அப்போ உங்களுக்கு ஜென்ம சனி சிரமத்தை கொடுத்துட்டு இருந்தார். நிறைய பேர் கேட்குற கேள்வியெல்லாம் ஒன்று தான், ஐயா முதல்ல ஏதாவது உயிர் இருக்குமா இல்லை போயிடுமா, இல்லை இந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வருவேனா நான் வரமாட்டேனா, இல்லை எதையை சாப்பிட்டா என் பெத்தம் தெளியும். மதுரை மேலே இருக்கிற பூனை மாதிரி, அதாவது இங்கிட்டு குதிச்சாலும் ஆபத்து இருக்குது, இங்கிட்டு குதிச்சாலும் ஆபத்து இருக்குது, எந்த பக்கம் குதிக்கிறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்கிறனுங்க. மீன ராசிக்காரங்களுடைய நிலைமை இன்னைக்கு எப்படின்னா, கல்லோடு அரிசி வாயில் போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுங்குனா கல் போகுது, மெல்லனா பல்லு போகுது. இந்த நிலைமையில தான் நான் உட்காந்துருக்கிறேன். அற்புதமான ஒரு காலம், சூப்பராக இருக்க போகிறீங்க. நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சனி பகவான் முதல்ல பார்த்தா இப்போ வக்கரத்தில் இருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கம் கிடையாது. எதுக்குமே ஜாதகம் தான். ஒரு விஷயம் என்னன்னா, பொது பலன் 30% அப்படின்னா இண்டிவிஜுவலான சாதகம் 70%. அப்போ நம்மளோட ஜாதகம் நல்லா இருந்தால் தான் நமக்கு சாதகமாக இருக்கும். ஜாதகம் கெட்டு போய் நம்ம என்னதான் தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுறனாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டும். அதனால் என்ன சொல்ல வரோம், மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ சாதிக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இது. சனி பகவான் வக்கரத்தில் போனது உங்களுக்கு ஃபேவரான விஷயம். குரு உங்கள் ராசி பார்க்கறது ஒரு ஃபேவரான விஷயம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கட்டன்றது உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. 8ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் கஷ்டங்கள் கொடுக்குற இடம். ஏன்னா 8ஆம் இடம்ன்றது வந்து 8லையும் கெட்டுடும் ராஜயோகம். 8ஆம் இடத்துல மட்டும் உங்கள் ராசிக்கு 3 கிரகங்கள் இருக்குது. செவ்வாய் இருக்கிறாரு, புதன் இருக்கிறாரு, சூரியன் இருக்கிறாரு. இது 3 கிரகங்களுக்கு உண்டான வித்தியாசம் என்னன்னு பார்த்தா, சூரியன் 8ஆம் இடத்துல இருக்கிறாருங்களா, 7ஆம் தேதி அன்னைக்கே பார்த்தா 9ஆம் இடம் போயிடுவார், பாக்கியஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்போ கல்விக்கு அதிபதி புதன் பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு போகும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஞானத்தை கொடுத்துட்றாரு, யோகத்தை கொடுத்துட்றாரு, சிந்திக்கக்கூடிய தன்மை கொடுத்துட்றாரு. இதுக்கு முன்னாடி நம்ம நினச்சது எதுவுமே நடக்கலையே, நாம்பளும் ஏதோ புதுசு புதுசாக யோசிக்கிறோம், நினைக்கிறோம், எதுவுமே நடக்கலை, ஆனால் நாம் சொன்னால் மற்றவங்க நல்லது நடக்குது அப்படி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ உங்கள் நேரம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஏன்னா புதன் 9ஆம் இடத்துக்கு போகிறாரு 7ஆம் தேதி, சூப்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் தேதி செவ்வாய் தன் சொந்த வீட்டுக்கு போகிறார், 9ஆம் இடத்துக்கு போகிறாரு, பாக்கிய ஸ்தானத்துக்கு போகிறாரு. அப்போ உங்களோட சொல் பலிதம் கண்டிப்பாக நடக்கும். கொடுத்த வாக்கு காப்பாற்றுவீங்க, நீங்கள் சொன்ன வார்த்தை காப்பாற்றுவீங்க, நீங்கள் என்ன முயற்சி எடுத்தீங்களோ அந்த முயற்சிக்கு தகுந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் வந்து இப்போ 8ஆம் இடத்துல, அதாவது இந்த மாதத்தில் மட்டும்தான் சூரியன் வந்து இந்த ஐப்பசி மாதத்தில் மட்டும்தான் துளாராசியில் உட்காருவார். ஒவ்வொரு மாதம் கரெக்டாக ஒவ்வொரு வீட்டில் இருப்பார். சித்திரை மாதம் மேசராசியில் இருப்பார், வைகாசி மாதம் ரிஷபராசியில் இருப்பார், அதே மாதிரி ஆனி மாதத்தில் வந்து பார்த்தா மிதுன ராசியில் இருப்பார். இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்தா துலா ராசியில் தான் இருப்பார், இடையிலலாம் மாற மாட்டார். அப்படி இருக்க வேண்டிய சூரியன் உங்களுக்கு 8ஆம் இடம், பொதுவாக 8, 6, 8, 12ஆம் இடத்துல ஒரு கிரகம் போய் மறையும் போது அது நிச்சயமாக வந்து பார்த்தா வேலை செய்யாது. அப்போ மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 8ஆம் இடத்துல துலா ராசியில் போய் நீச்சம் அடையும் பொழுது கமிட்மெண்ட்டு மட்டும் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. ஒருத்தருக்கு ஜாமீன் எழுத்து போட வேண்டாம், 10 ரூபா வாங்கி கொடுக்க வேண்டாம், உதவி செய்ய போனால் கூட உபதிரி வரும். வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க கட்ட மாட்டாங்க, நீங்கள் தான் கட்டி ஆகணும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த மாதம் முழுவதும் சூரியன் வந்து 8ஆம் இடத்துல நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு. ராஜபங்கம் நீச்ச யோகம். பெண்கள் எல்லாம் சவகாசம் கட் பண்ணிக்கணும், பழக்க வழக்கங்களை குறைச்சிக்கணும். ஆண்கள் வந்து வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக போகணும், குடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். அதாவது மற்றவங்க விஷயத்தில் தலையிடுறதை கம்மி கம்மி பண்ணிக்கணும். இப்படி இருக்கக்கூடிய காலம். அதே மாதிரி வந்து பார்த்தா சுக்கிரன் 7ல் போய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. 16ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறையா மீன ராசிக்காரங்களுக்கு திருமண தடையாக இருக்குது இல்லையா? 16 தேதிக்கு மேலே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து கட்டன்றது சுக்கிர பகவான் தன் சொந்த வீட்டுக்கே வராரு, துலா ராசிக்கே வராரு. அற்புதமான ஒரு காலம். சுக்கிரன் வந்து தன் வீட்டில் ஆட்சியாக உட்காரும்போது 3 விஷயத்தை கொடுத்துட்றாரு. வண்டி வாகனம் வாங்குகிற யோகத்தை தராரு, ரெண்டாவது பார்த்தா திருமண யோகத்தை தராரு, அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்களை ஆல்ட்ரேஷன் பண்ணுற பாக்கியத்தை தராரு. இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். இப்படியாப்பட்ட நேரத்துலலாம் நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம ஜாதகத்தை பார்த்து பண்ணலாமா வேண்டாமா இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.